மிதுன ராசிக்காரங்களை பார்த்தீங்கன்னா இந்த இதழ் ஓரத்தில் ஒரு சின்ன புன்னகை தாங்க, யாராக இருந்தாலும் விழுந்துருவாங்க. அவங்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த உதட்டோரமாக ஒரு ரகசிய புன்னகைங்கிறது இருந்துக்கிட்டே இருக்கும். ஒரே ஒரு நமுட்டு சிரிப்பு தான் சிரிப்பாங்க, அவ்வளவுதான், அத்தனை பேரும் காலி. ஏன்னா புன்னகைக்கு சொந்தக்காரங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இவங்க தாங்க. கோபமாக இருக்கட்டும், வெறுப்பாக இருக்கட்டும், யாராலுமே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா எல்லாருக்கிட்டையுமே சகிச்சு போகக்கூடிய தன்மை இருக்கும். இந்த வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுலாம் பேச மாட்டாங்க. மற்றவங்க மனசு கஷ்டப்படக்கூடாதுன்னு இதமாக பதமாக பேசக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். பெரும்பாலுமே இவங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு பலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த சூழ்நிலை வந்தாலும் சரிங்க, யாருக்கிட்டையும் கையேந்தி நிற்கக்கூடாதுங்கிற ஒரு எண்ணம் இவங்ககிட்ட இருந்துகிட்டே இருக்கும். தான் சொந்த உழைப்பால மட்டும்தான் முன்னுக்கு வரணும்னு நினைக்கக்கூடியவங்களும் இருப்பாங்க. அவசரப்பட மாட்டாங்க, எடுத்தங்கோத்தொன்னு செய்ய மாட்டாங்க. பொறுமையாக நல்லது கெட்டது எல்லாமே அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுக்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க தான். ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அந்த ஒரு பின்விளைவு எப்படி இருக்குங்கிறத முன்னாடியே ஒரு கணிச்சு செயல்படக்கூடியவங்க இவங்க தான். பெரும்பாலும் மாற்றத்தை கொண்டு வரக்கூடியவங்களும் இவங்கன்னு சொல்லலாங்க. மாற்றத்தை விரும்பி வரவேற்கக்கூடியவங்களும் இவங்க தான். பழமையான நபர்களாக இருந்தாலுமே புதுமையாக இவங்க ஏற்றுக்குவாங்கன்னு சொல்லலாங்க. பெரும்பாலும் டேலண்ட்டுங்கிறது சிறப்பாக இருக்கும். எல்லா வகையான டேலண்ட்லையும் இவங்க கெட்டிக்காரங்க. ஒரே நேரத்தில் ரெண்டு மூணு வேலையை சேர்த்து பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான். இதுதான் உங்களுக்கு ஒரு பலமாக இருந்தாலுமே இதுதான் பலவீனம். ஒரு வேலையில் சரியாக இருக்க மாட்டாங்க. ஒரு வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னொரு வேலைக்கு போயிடுவாங்க. அதுதான் உங்களுக்கு சில நேரம் பாதிப்புங்கிறது ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். ஆனால் காசு பண்ணக்கூடிய வாய்ப்பை, பணத்தை பத்தா பண்ணக்கூடிய வாய்ப்பு தெரிஞ்சவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா இந்த ராசிக்காரங்க தான் சொல்லலாங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பொறுத்த வரைக்குமே எவ்வளோ அழகாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருந்திருப்பீங்கன்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலத்தில் கொஞ்சம் எதுக்கு தான் சண்டை வருது, எதுக்கு தான் குடும்ப வாழ்க்கையில் பாதிப்பு இருக்குது, பொருளாதார நிலையிலையும் இவ்வளோ சிக்கல் இருக்குதுன்னு எண்ணி தவிக்கக்கூடியவங்க கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குதுன்னு சொல்லலாங்க. வாழ்க்கையில நெளிவு சுழிவு சுழிவு எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சுதான் இருக்குது. ஆனால் இந்த நேரம் மனசு ஒரு நிலையில இல்லை. பெரும்பாலும் இந்த காலகட்டங்களில் கொஞ்சம் குழப்பம் அதிகமாக தான் இருக்குது. எந்த வேலையும் கவனம் கொடுக்க முடியாத சூழ்நிலை, ஒரு ஆர்ப்பாட்டமாக ஒரு போராட்டமாக போயிட்டு இருக்குதுன்னு சொல்லலாங்க. இந்த நேரம் உங்களுக்கு இந்த வாரங்களாவது சாதகமாக அமையுமாங்கிறதான் பலருடைய ஏக்கமாக இருந்துட்டு வருது. அந்த வகையில் மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கு ஏழு நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை நீங்கள் பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்கு, எந்த விஷயத்துல நீங்கள் கவனம் கொடுக்கணும், தொடர்ந்து ஒரு சில சின்ன விஷயம்தான், இதை நீங்கள் பரிகாரமாக கூட செய்யலாம். தினசரி நீங்கள் செய்கிறப்ப கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில நல்ல மாற்றத்தை கொண்டு வர முடியும். அப்படி நீங்கள் எப்படிப்பட்ட விஷயத்தை செய்யணும், இது எல்லாத்த பற்றி தான் இந்த பதிவில் நாம தொடர்ந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்கள் பார்க்குறீங்கிறத மறக்காமல் சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்கள் வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய நபராக இருக்கிறீங்கன்னா, ஜோதிட ரீதியாக தீர்வு காணும்னு நீங்கள் விருப்பப்படுறீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமாக இருந்தாலும் சரி, உங்கள் வாழ்க்கையில நீங்கள் சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தாராளமாக தொலைபேசி மூலியமாக தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம்.
பெரும்பாலுமே இந்த நேரம் இந்த சொந்த பந்த வகையில் கூட வீட்டில் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் மற்றவங்களுக்கு உதவி செய்யணும்னு நினைக்கிறீங்க. சுயநலங்கிறது பார்க்கறதில்ல. உங்களுக்கு ஆதாயம் இல்லைனாலுமே மற்றவங்களுக்காகவும் இந்த நேரம் நீங்கள் பாடுபடுற மாதிரி தான் இருக்குது. ஆனாலுமே நல்ல பேர் வாங்க முடியாத சூழ்நிலை, வீட்லேயும் சரி வெளியிலையும் சரி. அதனால மனசை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் குழம்பி தான் போயிருக்குது. நீங்கள் எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்புகள் நீங்கள் குழம்ப வேண்டிய அவசியம் இல்லைங்க. இந்த நேரம் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி பொறுத்த வரைக்குமே சாதகமான பலனை தரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நிறைய பேர் பொறுத்த வரைக்குமே மன நிம்மதி இல்லாமல் இருக்கிறதாலேயே இந்த சொந்த பந்தம் பந்த பாசம் எல்லாமே வேண்டான்னு நீங்கள் ஒதுக்கி நிற்கிற அளவுக்கு தான் இருந்திருக்கிறீங்க. அந்த அளவுக்கு பாதிப்புங்கிறது இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். மன அழுத்தங்கிறது கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. அந்த வகையில் நிறைய பேர் இந்த வீட்டிலே இருக்கலாமா வேற வீட்டுக்கு போகலாமான்னு யோசிக்கக்கூடியவங்களாம இருப்பீங்க. ஆனால் அப்படிப்பட்டவங்களுக்கு மனசுல ஒரு நிம்மதியான சூழ்நிலை உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குதுங்க. பாக பிரிவினை சம்பந்தப்பட்ட பிரச்சனைங்கிறது முடியக்கூடிய நேரம். இந்த நேரம் நீங்கள் முயற்சி செஞ்சீங்கன்னா சிறப்பாக இருக்குது. நிறைய பொறுத்து பொறுத்த வரைக்குமே ஒரு புதுசாக வீடு வாங்கக்கூடிய அமைப்பு, இடம் வாங்கக்கூடிய அமைப்பு இல்லாமல் இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு ஒரு சிறப்பான பலனை தரக்கூடிய நேரமாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லாங்க. முடிஞ்ச வரைக்குமே மிதுன ராசி அன்பர்கள் இந்த காலகட்டங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு சாதகமாக முடியுங்கிறதால முக்கியமான விஷயம் இல்லாமல் செய்யலாம். வாழ்க்கையை வெறுத்து போய் ஒரு இடத்துல அமர்ந்தவங்க கூட இந்த நேரம் மகிழ்ச்சிங்கிறது நிறைஞ்சிருக்கக்கூடிய வாரம் தான். ரொம்ப நாளாக கிடப்பில் போட்டிருந்த பல விஷயம் இந்த நேரம் நீங்கள் தூசு தட்டி எடுக்கலாம். ஏன்னா சிறப்பான பலன் கிடைக்குங்க. கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு கிடைக்கும். பண வருமானம் சிறப்பாக இருக்குது, சொத்து சேர்க்கை சிறப்பாக இருக்குது, குடும்பத்தில் இனி நல்ல விஷயம் நடக்கக்கூடிய நேரம் தான். தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெண் தெய்வ வழிபாடு, அதுவே துர்க்கை வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லது. துர்க்கைக்கு தீப ஏற்றி வழிபாடு செய்ய பாருங்க. கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக இந்த காலகட்டங்களில் மிதுன ராசி அன்றர்களுக்கு அமைஞ்சுன்னு சொல்லலாங்க. மேலுமே எப்படிப்பட்ட பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த ஒரு சில பரிகாரம் தான். இதை நீங்கள் செய்யறது கண்டிப்பாக வாழ்க்கையில் அதுவுமே இந்த நேரத்தில் நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. அப்படி பார்க்குறப்ப நீங்கள் தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய உள்ளங்கையை நீங்கள் முதல்ல பார்க்க பாருங்க. இது உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். ஏன்னா உள்ளங்கைங்கிறது மகாலட்சுமி வாசம் செய்யக்கூடிய இடம். மிதுன ராசி என்பது இந்த காலகட்டங்களில் பொருளாதார நிலையில ஒரு சேமிக்க முடியல, ஒரு நல்ல நிலைமை இல்லை, ஒரு பக்கம் வருமானம் கொண்டுட்டு வந்தாலுமே ஏதாவது ஒரு வகையில் செலவாகிறது, அடுத்து என்ன செய்யறதுன்னு தெரியாமல் குழம்பி தவிக்கிறீங்க அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தூங்கி எழுந்ததுமே உங்களுடைய உள்ளங்கையை நீங்கள் நல்லா பார்க்க பாருங்க. இது கண்டிப்பாக நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். மிதுன ராசி அன்பை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எப்பயுமே ஒருத்தருக்கு கொடுத்து தான் பழக்கம், யார்கிட்டையும் வாங்கி பழக்கம் இல்லை. அதனால உங்கள் உள்ளங்கையை பார்க்கறது ஒரு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பாக இருக்குது. ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. பெண்கள் ரொம்ப முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா நீங்கள் தூங்கி எழுந்ததுமே உங்கள் மலர்ச்சியான முகத்தை உங்கள் கண்ணாடியில நீங்கள் பார்க்க பாருங்க. அன்ற நாளே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்கள் மனசுலையுமே ஒரு நேர்மறை சிந்தனை அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்திலும் பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி தரும். அதனால தூங்கி எழுந்ததுமே பெண்கள் பொறுத்த வரைக்குமே மலர்ச்சியான உங்க முகத்தை நீங்க பார்க்கறது நல்லது. இது சிறப்பான பலனை நிச்சயமா நல்ல பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த காலம் உண்டாகுன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே புதன் பகவான் தான் ராசி அதிபதி அமைஞ்சிருக்கிறதால இந்த காலகட்டங்களில் சனிக்கிழமையான பெருமாள் கோவிலுக்கு போய் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. துளசி மாலை சாத்தி வழிபாடு செய்யறது நல்லது. அன்றைய தினங்கள்ல ஒரு நபருக்காவது அன்னதானம் செஞ்சுட்டு பாருங்க. எவ்வளவு பிரச்சனையா இருந்தாலும் தீரக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த செயல்பாட்டால உங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லலாம்.
மேலும் தொடர்ந்து மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, ராசியில குரு இருக்கிறாரு. ஒரு விதத்துல இந்த நேரம் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலுமே அதே குரு தான் சிறப்பான பார்வையா ஐந்தாம் இடத்தையும் ஏழாம் இடத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்க்கறாரு. இந்த மூன்று இடம் பலம் பெற்று இருக்கிறதால மற்ற பிரச்சனை பெருசா அந்த நேரம் வர வாய்ப்பு இல்லைங்க. பெரிய அளவுல கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. தனம் தரக்கூடிய கிரகங்கள் வலிமையா இருக்கிறதால பொருளாதார நிலை உங்களுக்கு இந்த நேரம் சிறப்பாக தான் இருக்கும். சூரியனும் வலிமையோடு இருக்கிறாங்க. அதனால இந்த நேரம் நீங்க எடுக்கிற முயற்சி சிறப்பு தான். அரசாங்க காரியத்துல முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. தொழில் முன்னேற்றம் சிறப்பா இருக்குது. சுக்கிரன் பலமா அமைஞ்சிருக்கிறதால சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். என்ன ஒண்ணு, இந்த தந்தை வழி சொந்த பந்த வகையில கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். இந்த நேரம் வாக்குவாதம் வந்துகிட்டே இருக்கும், கருத்து வேறுபாடு வந்துகிட்டே இருக்கும். அதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. வண்டி வாகன வழியில செலவு இருக்குங்க. வீடு கட்டுற சம்மந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் செலவா இருக்கும். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். நட்சத்திர ரீதியா பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்கள் எப்படிப்பட்ட பலனை பெற போறீங்கன்னா, மிருக சிறுடம் மூன்று நான்கு பாதங்களை உடம்புக்கு பொறுத்த வரைக்குமே தன வருமானத்துல பாதிப்பு இல்லைங்க. தன வருமானம் தாராளமா அமையும். அரசு சம்பந்தப்பட்ட முயற்சி செஞ்சாலும் சிறப்பா இருக்குது. பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. குடும்ப உறுப்பினர்கள் ஒத்துழைப்பு தருவாங்கங்க. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் எதிரும் புதிருமா இருந்திருப்பீங்க. நீங்க சொல்றதை அவங்க கேட்டிருக்க மாட்டாங்க, அவங்க சொல்றதை நீங்க கேட்டிருக்க மாட்டீங்க. பெரும்பாலும் உங்க சுதந்திரத்தில் தலையிடுறதுனாலேயே கொஞ்சம் பிரச்சனைங்கிறது இருந்துகிட்டே இருக்கும். இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு குடும்ப வாழ்க்கையில பாதிப்புங்கிறது பெருசா இல்லை. உங்களை கட்டுப்படுத்தினாதான் பிடிக்காத சூழ்நிலையில நீங்க இருந்துட்டு இருந்திருக்கிறீங்க. ஆனா இந்த காலகட்டம் அதுலேயுமே உங்களுக்கு பாதிப்பு இல்லை. ஒரு அமைதிங்கிறது வீட்டுல நிலவும், வெளியிலையும் நிலவும். கொஞ்சம் பெத்தவங்க உடல்நிலையில மட்டும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்க பாருங்க. மற்றபடி சிறப்பா இருக்குது. ரொம்ப முக்கியமா மற்ற மொழி பேசக்கூடியவங்கள வகையில இந்த நேரம் உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய நேரம் உண்டாகுங்க. எதிர்காலத்துக்குன்னு நீங்க இந்த நேரம் எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்குது. தொழில் சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி, ஒரு விரிவாக்க சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சி சிறப்பா இருக்கும். என்ன ஒண்ணு எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் முதலீடு விஷயத்துல கவனமா இருக்கணும். அகலக்கால வைக்கக்கூடாது, எச்சரிக்கையோடு இருக்கணும். படிப்படியான வளர்ச்சி தரக்கூடிய அமைப்புங்கிறதுனால கொஞ்சம் நீங்க பொறுமையா ஒரு படிப்படியான ஒரு விஷயத்தை செய்கிறது நல்லது. மற்றபடி இந்த நேரம் சிறப்பா இருக்குது. உங்களுக்கு நண்பர்கள் வகையில இந்த நேரம் ஆதரவு உண்டாகுன்னு சொல்லலாம். திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு பொறுத்த வரைக்குமே தாமதமான பல விஷயங்களுக்கு நல்லபடியாக நடக்குங்க. அரசு வழியில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் இந்த நேரம் சிறப்பா இருக்குது. வேலை தேடக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே வேலையில் இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் சரி, வேலையில நல்ல மாற்றம் தாங்க. நல்ல வேலை கிடைக்கும். வேலையிலுமே பதவி உயர்வு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்க அந்தஸ்து உயரக்கூடிய வாய்ப்பு, தொழில் சம்பந்தமா நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாமே இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு சிறப்பா இருக்குது. அரசாங்க உதவி எதிர்பார்த்து நிற்கிறீங்க, வங்கியில கடன் உதவி எதிர்பார்த்து நிற்கிறீங்கனாலும் இந்த காலகட்டம் நல்ல மாற்றத்தை தரும், நல்ல முன்னேற்றத்தை தரும். பயணங்கள் தான் இந்த நேரம் கொஞ்சம் அதிகமாக இருக்குங்கிறதால பயணத்துல கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்க பாருங்க. புதுசா வண்டி வாகன யோகம் சிறப்பா இருக்குது. அதே மாதிரி நிறைய பேருடைய ஆசையே ஒரு அழகான வீடு கட்டணும், ஒரு வீட்டில் வாழணும், ஒரு தனி வீடை அமைச்சுக்கணும்னு தான் ஆசைப்படுவீங்க. அதற்குண்டான முயற்சி செஞ்சாலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தெய்வ பிரார்த்தனை மட்டும் விட்டுறாதீங்க. தெய்வத்தோட துணைங்கிறது உங்களுக்கு கூடவே நிற்கிறதால இந்த நட்சத்திரக்காரங்க தெய்வ வழிபாட்டை மறக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக குலதெய்வ வழிபாட்டை மறந்துடாதீங்க. புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு நீங்க விருப்பப்பட்ட மாதிரி இந்த காலம் உங்களுக்கு சிறப்பு தாங்க. நீங்க நினைக்கிறது நடக்கும். அதனால நேர்மறை சிந்தனை அதிகப்படுத்த பாருங்க. பெரும்பாலும் திருமணத்துக்காக காத்திருக்கக்கூடியவங்களா இருந்தா, பெண்களா இருந்தாலும் சரி ஆண்களா இருந்தாலும் சரி, உங்க விருப்பப்படி நல்ல வரன் அமையக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமண காலம் கைக்கூடி வந்திருக்குதுங்க. பல வழியில இந்த நேரம் சிறப்பு தான். பெரும்பாலும் மனசுல குழப்பங்கிறது இருந்திருக்கும். அதனால இந்த நேர இழப்புகளை தவிர்க்கணும்னு நினைச்சீங்கன்னா கொஞ்சம் நேரம் ஆனாலும் பரவாயில்ல, பொறுமையா யோசிச்சு முடிவெடுக்க பாருங்க. மற்றபடி நீங்க எதிர்பார்க்கறது எதிர்பார்க்குற மாதிரி நடக்கும். சேமிப்பு உயரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த பணம் கொடுக்கல் வாங்கல மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கங்க. மற்றபடி சிறப்பு தாங்க. வேலையிலையும் சிறப்பாக இருக்குது. இந்த நேரம் வீட்லேயுமே ஆதரவு சிறப்பாக இருக்குது. மனசுல தான் கொஞ்சம் தேவையில்லாத கவலைங்கிறது கொடுத்துக்கிட்டே இருக்கும். அதனால மனசை கொஞ்சம் பக்குவப்படுத்த பாருங்க. யோகா தியானம் மாதிரி செய்யறது நல்லது. குழந்தைகள் வழியிலும் இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரம் தான். குழந்தைகளால் இதுக்கு முன்னாடி பாதிப்பு சந்திச்சவங்களுக்கு கூட இனி மகிழ்ச்சி தான் தேடி தர போறாங்க. அதனால தெம்போட தைரியத்தோட நீங்க நேர்மறை சிந்தனையோட செயல்பட பாருங்க. கொஞ்சம் பயணத்துல கவனமா இருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் மிதுன ராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு சிறப்பான பலனை ஏற்படுத்தி தரக்கூடிய நேரமாக தான் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே இந்த காலகட்டம் நீங்க கொஞ்சம் இந்த தண்ணீர் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனம் கொடுக்கணுங்க. நீரை காய்ச்சி குடிக்கிறது நல்லது. மற்றபடி உடல் ஆரோக்கியத்துல பெருசா பாதிப்புங்கிறது இல்லை. நன்றி நண்பர்களே.